ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சகோதர ஒற்றுமை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேஷ லக்னத்தில் ஆரம்பித்து ஒவ்வொரு லக்னமாக இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம் மூன்றாம் இடம், மூத்த சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம். இன்றைய சூழ்நிலையில் சமுதாயத்திலும் சகோதர ஒற்றுமை தனிப்பட்ட முறையினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமுதாயத்திலும் சகோதர ஒற்றுமை என்பது காலகாலத்துக்கும் முக்கியமானது. நமது இதிகாச புராணங்களான ராமாயணம், மகாபாரதம் சகோதர சகோதர ஒற்றுமை பற்றித்தான் முழுக்க முழுக்க சொல்லியிருக்கும் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொரு லக்கணத்திற்கும் சகோதர ஒற்றுமையை எப்படி ஏற்பட போகிறது என்பதை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்கள்தான் சகோதர சகோதரிகள். சக உதிரம் என்பதுதான் சகோதரன் என்பதே அர்த்தம். ஒரு காலத்தில் ஐம்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னால் ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தது நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு குழந்தைகள் இருந்தார்கள். இன்று படிப்படியாக குறைந்துவிட்டு கிட்டத்தட்ட இரண்டு இல்லை என்றால் ஒன்று என்ற லெவலில் தான் இருக்கிறது. அந்த ஒரு குழந்தைக்கு சகோதர ஒற்றுமை என்பது என்னவென்றே தெரியாது, அது வேற விஷயம். சகோதரர்களாக சகோதரிகளாக இருக்கின்றவர்கள் கூட பலர் சமுதாயத்தில் நாம் பார்க்கிறோம். நிச்சயமாக ஒட்டு உறவு இல்லாமல் இருக்கின்றார்கள். எந்த ஒரு விசேஷங்களிலும் கூட முறையாக அழைப்பதில்லை. சகோதர சகோதரிகளை எந்த ஒரு நிகழ்வுகள் இருந்தாலும், அதாவது வந்து திருமணமோ கிரகப்பிரவேசமோ பிறந்த நாள் விழாக்களோ அல்லது ஒரு தொழில் சார்ந்த கூட்டங்களிலோ அல்லது ஒரு பணியில் இருந்து ஓய்வு பெறு ஓய்வு பெறுகிறார் என்று வைத்து கொண்டாலும் ரிட்டையர்ட் ஆகும் பொழுது நடத்துகின்ற ஃபங்க்ஷன்களிலோ எதிலுமே சகோதர சகோதரிகள் கூட கூப்பிடாம கூப்பிடாமல் தவிர்த்து விடக்கூடிய பலரை நாம் பார்க்கின்றோம். தனது செல்வத்தையும் செல்வாக்கையும் தனது பக புகழையும் பணத்தையும் தான் குடும்பத்தில் உள்ளவர்கள் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். அதாவது தான் மனைவி, தனது மக்கள், குழந்தைகள் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். மற்றவர்கள் குறிப்பாக சகோதர சகோதரிகள் கூட அனுபவிக்க அனுமதிப்பதில்லை. சகோதரன் சகோதரி என்று வெளியிடத்தில் கூட அறிமுகப்படுத்த தயங்கக்கூடிய மக்களையும் நான் பார்க்கிறோம். தனது கூட பிறந்தவர்களே இவர்களால் தகுந்த உதவி செய்யாதவர்கள் மற்ற நண்பர்களுக்கோ இந்த சமுதாயத்திற்கோ எப்படிப்பட்ட உதவிகளை செய்வார்கள் என்பது அவரவர்கள் மனதிற்கே தெரிந்த விஷயமாகும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சகோதர உறவு என்பது இறைவனால் கொடுக்கப்படுகின்ற சொந்தம். அது நாம் தான் யா இறைவன் நாம் தான் விரும்பி இவர்தான் அண்ணன், இவர்தான் அக்கா, இவர்தான் தம்பி, தங்கை என்று கிடைக்கக்கூடிய உறவுகள் அல்ல. அது நம் விதிவசத்தால் இவர் அண்ணனோ அக்காவோ அண்ணனோ தம்பிகளோ பிறக்கின்றார்கள். ஒரு தாயில் வயிற்றில் பிறந்து ஒரு பாலை உண்டு உறவாடி ஒட்டி உறவாடி ஒரு பிற்காலத்தில் திருமண வயதிற்கு பிறகோ ஒரு சிலர் திருமணத்திற்கு முன்னாலோ சகோதர உறவு என்றால் என்ன என்று கேட்கின்ற அளவிலே பலரை நாம் இந்த சமுதாயத்தில் பார்க்கிறோம். ஒரு சிலர் ரொம்ப குறுகிய அளவில் பர்சன்டேஜாக சகோதர ஒற்றுமை நாம் சமுதாயத்தில் பார்க்கின்றோம்.
உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் நீங்கள் உங்களுடைய கௌரவத்தை காட்டக்கூடாது. நீங்கள் பதவியில் இருக்கலாம், பெரும் செல்வந்தராக இருக்கலாம், அல்லது பெரிய படித்த மேதையாக மேதையாக இருக்கலாம், சமுதாயத்தில் நீங்கள் போற்றக்கூடிய இடத்தில் இருக்கலாம். ஆனால் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நான் இந்த நிலையில் இருக்கிறேன் பார் என்கின்ற வார்த்தை மனதாலும் கூட நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளிடத்தில் நிச்சயமாக காட்டக்கூடாது. அது நிச்சயமாக மிகப்பெரிய தவறு, அது சாஸ்திர விரோதம். காரணம், அவர் உங்கள் உடன் பிறந்தவர்கள், அக்காவோ அண்ணனோ தம்பியோ தங்கை, அவர்களிடத்தில் நீங்கள் உறவைத்தான் நீங்கள் முதன்மைப்படுத்த வேண்டுமே தவிர நான் இந்த இடத்திலே இருக்கிறேன் என்பது அவரிடத்தில் உங்களுடைய பெருமையை பேசினால் அது மிகப்பெரிய ஆபத்தாக முடியும் என்பதை நீங்கள் நிச்சயமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். சகோதர ஒற்றுமை இருப்பதற்கு என்ன காரணம், இல்லாமல் போவதற்கு என்ன காரணம் என்பதுதான் நாம் ஒவ்வொரு லக்னத்திற்கும் இப்போது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்படி இருந்தால் நிச்சயமாக சகோதர ஒற்றுமை இருக்கும், இப்படி இருந்தால் சகோதர ஒற்றுமை இருக்காது, இப்படி இருந்தால் தொட்டும் தொடாமலும் போவார்கள் என்ற அளவிலே தான் இன்று சமுதாய இந்த சமுதாயம் இருக்கின்றது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சகோதர ஒற்றுமை என்பது, சகோதர பாசம் என்பது இன்றியமையாதது. நிச்சயமாக ஒரு ஆபத்து, ஒரு பிரச்சனை, ஒரு ஆபத்து என்றால் சொல்வார்கள், தான் ஆடவில்லை என்றாலும் தான் சதையாடும் என்று சொல்கின்றவர்களை நாம் பார்க்கிறோம். அப்படி கஷ்டப்படும் காலத்தில் உதவி பண்ணக்கூடியவர்களையும் பார்க்கிறோம். கஷ்டப்பட்டு கேள்விப்பட்டு எங் எங்கே வந்து நம்மை ஒட்டி கொள்வார்களோ, பணம் கேட்பார்களோ, வேறு விதமான உதவி கேட்பார்களோ என்று எனக்கு தெரியாது என்று ஒதுங்குபவர்களையும் நாம் அனைவரையும் நாம் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த அனுபவங்கள் நூறு சதவீதம் இருக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. அதெல்லாம் ஏன் ஏற்படுகிறது என்பதை பற்றி தான் இன்று நாம் பேச இருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்படி அந்த சகோதர ஒற்றுமை இருக்கிறது, சகோதர ஒற்றுமை ஏன் குலைந்து போகிறது என்பதை இப்போது நாம் மேஷ லக்னம் முதல் ஆரம்பித்து ஒவ்வொரு லக்னத்திற்கும் மேஷம் முதல் மீன லக்னம் வரை ஒவ்வொன்றாக இப்போது நாம் பார்ப்போம். மிதுன லக்னத்திற்கு சகோதர ஒற்றுமை பற்றி பார்க்கலாம். உங்களுடைய மிதுன லக்னத்துக்கு சகோதரக்காரகன் செவ்வாய் ஜென்ம பகை. ஆனாலும் இளைய சகோதர ஸ்தானாதிபதி சிம்மம், அதனுடைய அதிபதி புதன் உங்களுக்கு மிக நட்பான கிரகம். அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் மூன்றாம் வீட்டு அதிபதி இளைய சகோதர சகோதரியை குறிக்கக்கூடிய மூன்றாம் வீட்டு அதிபதி சூரியன் வலிமை பெற்றிருந்தால், மூன்றிலே இருந்தாலும் உச்சமடைந்திருந்தாலும் அல்லது ஏழிலே நட்பு வீடுகளில் இருந்தாலும் பத்திலே திக்பலத்தோடு இருந்தாலும் அவரை குரு பார்த்தால் நிச்சயமாக ராசினா லக்னநாதனாக புதனும் சம்பந்தப்பட்டிருந்தால், செவ்வாய் சம்பந்தப்படவில்லை என்றாலும் அல்லது செவ்வாய்க்கு குருவினுடைய பார்வையும் இருந்தால் நிச்சயமாக இளைய சகோதர ஸ்தானம் வலிமை அடைகிறது. ஆனால் இளைய சகோதரன் உங்களிடத்தில் பாசமாகவும் அன்பாகவும் அவசர அவசர காலத்திலும் மற்ற காலத்திலும் உங்களுக்கு உற்ற துணையாகவும் நண்பனாகவும் சகோதரனாகவும் கட்டாயம் இருப்பான். உங்களுக்கு என்றால் நிச்சயமாக துடி துடிப்பான். நல்லது கெட்டது என்றால் கூடவே இருந்து எனது அண்ணன் எனது அக்கா என்று உயிரை விட உயிரையே விடக்கூடிய அளவுக்கு இரத்த பாசம் நிச்சயமாக வேலை செய்யும் என்பது உண்மை. அதே வேளையில் அந்த சூரியன் நீசமடைந்தோ ஆறு எட்டு பன்னெண்டுகளில் மறைந்துவிட்டோ நிச்சயமாக சனியினுடைய சம்பந்தத்தை பெற்றோ செவ்வாயினுடைய சம்பந்தத்தையும் சேர்ந்து பெற்றால் செவ்வாயினுடைய சம்பந்தம் விட சனியினுடைய சம்பந்தம் மிக முக்கியம். அதே வேளையில் செவ்வாய் அவருக்கு நட்பு, சூரியன் நட்பு என்றதால் அதனால் பெரிய பாதிப்பு ஏற்படாது.
ஆனால் அந்த செவ்வாய்க்கு சனியினுடைய தொடர்பு ஏற்பட்டு ராகு கேதுவுடன் தொடர்பு ஏற்பட்டால் சகோதரக்காரனுக்கு இளைய சகோதர ஸ்தானாதிபதி சூரியனுடன் ராகு கேது சம்பந்தப்பட்டாலும் அல்லது சனியினுடைய சம்பந்தப்பட்டாலும் செவ்வாயுடன் சனி, அதுவும் குறிப்பாக நீச சனி சேர்க்கை பார்வை ராகு கேது சம்பந்தப்பட்டாலும் இளைய சகோதர ஸ்தானம் நிச்சயமாக பாதிக்கும். அதனால் எந்த விதமான உதவியும் இருக்காது, கிட்டத்தட்ட உறவும் இருக்காது. அப்படியே நெருங்கினால் பகை ஏற்படும், சொத்து பிரச்சனை, அந்த பிரச்சனை, இதை சொன்னார்கள் அதை சொன்னார்கள் என்று ஏதேதோ விஷயத்தில் சுத்தமாக உறவுகள் பாதிக்கப்படும். பேச்சுக்கு கூட மருந்துக்கு கூட சகோதர ஒற்றுமை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் மாறாக நான் முதலில் சொன்னது போல சூரியன் பலமடைந்து குரு புதன் சம்பந்தப்பட்டு செவ்வாய் வலிமையாக இருந்து செவ்வாய்க்கு குரு பார்வை இருந்தால் இருந்தால் இளைய சகோதரரால் உங்களுக்கு முழு அன்பும் ஆதரவும் உண்டு. எந்த காலத்திலும் உங்களை அண்ணனையோ அக்காவையோ அந்த ஜாதகர் நிச்சயமாக கைவிட மாட்டார். குறிப்பாக உங்களுக்கு ஒன்று என்றால் துடிதுடித்து அந்த இரத்த பாசம் என்ன என்று அவர் கட்டாயம் காட்டி விடுவார் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். ஆக மிதுன லக்னக்காரர்களுக்கு இளைய சகோதர சகோதரியால் பந்த பாசம் உண்டா இல்லையா என்பதை மூன்றாம் வீடும் மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகமும் சூரியனும் செவ்வாயும் செவ்வாயுடனும் சூரியனுடன் சேரக்கூடிய கிர நல்ல கிரகத்தையும் கெட்ட கிரகத்தையும் முதலிலே சொன்னது போல அதை வைத்து தான் இளைய சகோதரம் அற்புதமாக இருக்குமா இல்லது மாறாக இருக்குமா என்பதை நாம் மிக தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பாகும். அதே வேளையில் மிதுன லக்னத்திற்கு மூத்த சகோதர ஸ்தானம் சகோதரக்காரன் செவ்வாயே வந்து விடுகின்றார். அவர் பதினொன்னிலே இருந்தால் மிக மிக வலிமை. அவரை ஏழிலே ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தால் உங்களுடைய மூத்த சகோதரர்கள் சகோதரிகளோ மிக மிக அற்புதமாக இருப்பார்கள், உயர்ந்த பதவியில் இருப்பார்கள், பெரிய செல்வந்தராக இருப்பார்கள், செல்வாக்கு மிகுந்தவராக இருப்பார்கள். அதே வேளையில் இளைய சகோதரரை பற்றி நான் சொல்ல முதலில் சொல்ல விட் சொல்லாமல் விட்டுவிட்டேன். அவர் மூன்றிலே ஆட்சி பெற்றிருந்தாலும், அதாவது பதினொன்னிலே இருந்தாலும், ப ஏழிலே ஆட்சி பெற்ற குரு பகவான் அவரை பார்த்தால் நிச்சயமாக உங்களுடைய தம்பி மிக தைரியசாலியாகவும் மிக பெரிய செல்வமும் செல்வாக்கும் உள்ள மனிதனாகவும் இந்த சமுதாயத்தில் மற்றவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் போற்றக்கூடிய அளவிலே அவருடைய வளர்ச்சி கட்டாயம் இருக்கும் என்பதே அடிப்படை விஷயமாகும். அதே போல் மூத்த சகோதர ஸ்தானாதிபதி சகோதரக்காரனாகிய செவ்வாயே அங்கு ஆட்சி பெற்றோ இருந்து குரு சம்பந்தமோ மற்ற இடங்களில் இருந்து குரு அற்புதமான சம்பந்தத்தோடு இருந்தால் வளர்பிறை சந்திரனோடு சேர்ந்து இருந்தாலும் நிச்சயமாக மூத்த சகோதரர் பெரிய அளவிலே கை கொடுப்பார். அவர் தனது வசதியான வாழ்க்கையாகவும் வெற்றி வீரராகவும் இருப்பார், தைரியசாலியாகவும் இருப்பார். உங்களுக்கு ஒன்று என்றால் நிச்சயமாக தம்பி தங்கைகளுக்கு என்றால் மூத்த சகோதரர் அல்லவா, மூத்த சகோதரரோ சகோதரியோ உங்களுக்காக உடனடியாக வந்து தந்தை ஸ்தானத்திலிருந்து எல்லா விஷயங்களும் உடனிருந்து அவர் கட்டாயம் உடனிருந்து கட்டாயம் செய்வார். தான் ஆடாவிட்டாலும் தான் சதையாடும் என்கின்ற பழமொழிக்கேற்ப நிச்சயமாக அவருக்கு இரத்த பந்தமும் இரத்த பாசமும் அதிகமாகவே இருக்கும் என்பது தெளிவு. அவர் மாறாக நீசமடைந்தோ ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தோ ராகு கேதுவுடன் சம்பந்தப்பட்டோ குறிப்பாக சனி சம்பந்தப்பட்டால் சகோதர உறவு மருந்துக்கும் இருக்காது. இல்லை என்றால் பரவாயில்லை, சண்டை சச்சரவு வம்பு வழக்கு என்றோ இல்லை அவரே மிகவும் பலவீன மனிதர்களா மனி பலவீனமான மனிதராகவோ அல்லது தேவையற்ற பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகி ஆளோ நோயாளியாகவோ அல்லது விரோதியாக ஆகக்கூடிய சந்தர்ப்பங்கள் கட்டாயம் இருக்கும் என்பதே மிதுன லக்னக்காரர்களுக்கு மூத்த சகோதர வகையில் செவ்வாயும் செவ்வாயுடன் சேரக்கூடிய நல்ல கிரகங்களும் கெட்ட கிரகங்களும் தரக்கூடிய பலன்களாக அமையும் என்பது தெளிவு. ஆக மிதுன லக்னத்திற்கு இளைய சகோதர ஸ்தானமும் இளைய சகோதர ஸ்தானாதிபதி சூரியனும் அதனுடன் சேர்க்கை இருக்க சேர்க்க சேர்ந்திருக்கக்கூடிய குரு சந்திரன் புதனும் வைத்தும் அவருடைய மேன்மையும் அவருடைய வீழ்ச்சிக்காக அவர் ஆறு எட்டு பன்னெண்டிலும் மறைந்தோ நீச்சமாயோ ராகு கேதுவுடனோ சனி சம்பந்தப்பட்டால் இளைய சகோதரனால் நிச்சயமாக ஒரு பயனும் இருக்காது மட்டும் என்பதல்ல, தேவையற்ற பழக்க வழக்கங்களுக்கும் சட்டத்திற்கு புறம்பான காரியங்களும் சிலர் செய்து தேவையற்ற சிக்கல்களும் மாட்டிக்கொண்டு உங்களையும் சிக்கலில் மாட்டக்கூட கொள்ள கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஏதோ ஒரு வகையில் அவரால் உங்களுக்கு பந்த பாசம் என்பதோ சகோதர பாசம் என்பது கிடைக்க முடியாமல் சூழ்நிலைகள் உருவாகும் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும். மீண்டும் நான்காம் வீட்டின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை மேஷலக்னம் ஆரம்பித்து மீனலக்னம் வரை என்பதை பார்க்கலாம். நான்காம் வீட்டின் மூலமாக கல்வி, வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், உடல் சுகம் போன்ற எண்ணற்ற விஷயங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்படிப்பட்ட சுப பலன்கள் ஏற்படுகிறது, ஏன் சுப பலன்கள் ஏற்படவில்லை என்பதை ஒவ்வொரு லக்னத்திற்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் விரைவாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மிக விரைவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.